இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, மாந்திரீகத்துக்கும் ஜோதிடத்திற்கும் உண்டான தொடர்பு என்ன, மாந்திரீகத்திற்கும் ஜோதிடத்திற்கும் உண்டான வித்தியாசம் என்ன. இப்போ மாந்திரீகம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன, இது என்ன மாதிரியான விளைவை மனிதர்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்துகிறது, ஜோதிடம் என்பது என்ன மாதிரியான விளைவுகளை அவங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்துது அப்படின்னா, ஜோதிடம் என்பது உங்களது பிரச்சனைகளையும் நீங்கள் வாங்கி வந்த வரத்தையும் சுட்டிக்காட்டக்கூடியது. ஒருத்தர் என்ன இயல்புல இருப்பாரு, அவருடைய இயல்பு என்ன, அவங்களுடைய இயல்பு என்ன, அந்த இயல்பின் மூலமாக அவங்க என்ன நடந்து, ஒருத்தருடைய கேரக்டர் அனலைசிங் அப்படிங்கிறது ஜோசியத்துல ரொம்ப ரொம்ப அது. ஏன்னா ஒவ்வொரு பாவகமும் ஒரு விளைவை கொடுக்கிறது. எல்லா ஜோசியர்களுமே சொல்லக்கூடிய ஒரு பாவகம் ஒரு விளைவை கொடுக்கிறது, ஒரு கொடுப்பினை, அந்த கொடுப்பினை தசாபுத்தி வாயிலாக நடக்கிறது. ஒன்று நடக்கும், அது எப்போது நடக்கும், எப்படி நடக்கும் அப்படிங்கிற கிளியர் பிளான் அப்படிங்கிறது தான் ஜோசியம். இந்த ஜோதிடத்துல அவங்களுடைய பிறப்பு நட்சத்திரம், தசாபுத்தி இப்படின்னு இருக்கக்கூடிய பலவிதமான விஷயங்களை எடுத்து வச்சு நம்ம வந்து அந்த ஜோதிடத்துல வந்து இந்த காலகட்டத்தில் இதை செய்தால் நல்லது, இதை சொன்னா இதை இப்படி செய்ய வேண்டும், இதை இப்படி கொடுக்கணும், இந்த காலத்துல தான் இதை செய்ய முடியும், உணவு அருந்தக்கூடிய நேரம் இது, உணவு இந்த காலம் தான் பண்ண முடியும், இப்படி செய்ய முடியும் அப்படின்னு அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அதற்குரிய லாப நஷ்ட கணக்குகளை சொல்லக்கூடியது ஜோசியம். இந்த ஜோசியத்தின் வாயிலாக ஒருத்தர் கூட பிறந்தவங்க எத்தனை பேரு, அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய வாழ்க்கை தன்மை என்ன, அவங்களுடைய இயல்பு என்ன இருக்கும், அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன அனுபவிப்பாங்க, கஷ்ட நஷ்டங்கள், எந்த காலத்தில் எது கிடைக்கும் என்பதை தீர்மானிப்பது ஜோசியம். அப்ப மாந்திரிகம்னா என்னன்னா, நீங்க 27 வயசுல திருமணமாக வேண்டியது, நல்லா கவனிச்சு கேளுங்க. ஜோதிடத்தில் இவருக்கு ஒரு சாதாரணமான ஒரு ஆணனுடைய திருமண வயது 25ன்னு வச்சுக்கோங்க. 25 வயதில் திருமணமாக வேண்டியது ஜோதிடத்துல பார்த்தோம் அப்படின்னா 40 வயசுல தான் ஆகுங்க அப்படின்னு வந்துச்சுன்னு வைங்க. 40 வயதில் திருமணமாகும், அதற்கு முன்னாடி இவருக்கு திருமணமே நடக்காது அப்படின்னு ஜோதிடத்தில் வரையறுக்கப்பட்டதாக இருந்தால், ஜோதிட ரீதியாக அது சொல்லக்கூடியதாக இருந்தால், ஜோதிட ரீதியாக அவருக்கு ஜாதக பலன்களாக இருந்தால் அதை மாந்திரீக ரீதியாக தீர்க்க முடியும். மாந்திரிக ரீதியாக ஒருவருக்கு நன்மை செய்ய முடியும். இது எப்படி? ஜோதிடத்துல நீங்க சொல்லிடுறீங்க, ஜோதிடம் என்பது உண்மை, ஜோதிடம் என்பது அவர்களுக்கு வந்து காலகட்டத்தில் இது நடக்கும் இது நடக்காது அப்படிங்கிறத சொல்லிடுறீங்கல்ல, இதை மாந்திரீகத்தில் எப்படி தீர்க்க முடியும் அப்படின்னா, 40 வயதில் உங்களுக்கு ஒரு கிரகம் திருமண வாழ்க்கையை தாம்பத்திய வாழ்க்கையை அனுபவிக்கான யோகத்தை கொடுக்கிறது எது அப்படிங்கிறத பார்ப்போம்.
மாந்திரிகத்துல உதாரணமா வந்து குரு பகவானே எடுத்துக்கலாம். குரு பகவான் ஒன்று எடுத்துக்கலாம், அடுத்து வந்து சுக்கிரன் எடுத்துக்கலாம். இப்ப இந்த குரு பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் 40 வயதுல தாங்க இவருக்கு திருமணம் ஆகணும்னு யோகம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதை கொடுப்பது யார், தடுப்பது யாருன்னு பார்ப்போம். கொடுப்பது யார், தடுப்பது யார்? கொடுப்பது யார்? குரு பகவான். தடுப்பது யார்? சுக்கிரன். அப்ப சுக்கிரனுக்குரிய பாவம் என்ன இருக்கு, அவங்களுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த நிலைமையிலிருந்து தடுக்கிறாருன்னு பார்ப்போம். எந்த நிலைமையிலிருந்து தடுக்கிறார், எத்தனாவது பாவக ரீதியாக அந்த விளைவை கொடுக்கிறார், எந்த பாவம் அவருடைய லக்கண புள்ளிக்கு எந்த பாவத்தில் அமர்ந்து அவருக்கான தீவினையை கொடுக்கிறார். Number 1 point. Number 2, 40 வயதில் இதே திருமணம் அவருக்கு நடக்குமா இருந்தா அதை நடத்தி வைப்பதற்கான கிரகம் எது? அது குரு பகவான். அப்ப இந்த 40 வயதுக்குண்டான வேலைகளை, 40 வயதுல வந்து அவருக்கு செய்யக்கூடிய விளைவுகளை அவர் இப்போது அனுபவிக்க வேண்டுமென்றால், 40 வயசுல ஒருத்தன் கொடுக்க ரெடியா இருக்கானா அவனுடைய வழிபாட்டு முறைகளையும் அவனுடைய ஆடைகள், அவனுடைய தெய்வ வழிபாடுகள், அந்த கிரகத்தினுடைய நாமாவளிகள், அந்த கிரகத்தினுடைய பீஜ மந்திரங்கள், அந்த கிரகத்தினுடைய எந்திரங்களை வைத்து சரி, இந்த சுக்கிரன் என்ன தடைகளை வெறும் தாமதத்தை மட்டும் கொடுக்கிறாரா, அல்லது அதற்கு முன்னாடி திருமணம் நடந்தா அந்த திருமணத்தை பிரிச்சு விட்டுருவாரா, அல்லது அந்த கணவனோ மனைவியோ இறந்துருவாங்களா அப்படிங்கிறத அடுத்து பார்க்கணும். அந்த கணவனோ மனைவியோ, இவருக்கு ஏன் 40 வயசுல திருமணம் நடக்கணும்? முதல் திருமணம் நடக்குமா, ரெண்டாம் திருமணம் நடக்குமா? முதல் திருமணம் நடந்தா எப்படி இருக்கும், அந்த மனைவி தப்பிப்பாங்களா, அந்த மனைவி இருக்க மாட்டாங்களா, இப்படி எல்லா விஷயத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது கொடுக்கக்கூடியது உயிர் பலியாக இருக்குதா, அது கண்டிப்பா ஆமாங்க, அந்த இவர் திருமணம் 40 வயசுக்கு முன்னாடி பண்ணா அவங்க அந்த பெண் வந்து இருக்காதுங்க அப்படின்னா அதற்கு தகுந்தாற் போல பரிகார பூஜைகளையும் அதற்கு தகுந்த மாதிரி மாந்திரிக பூஜைகளையும் அவர் செய்ய வேண்டும். அப்படி செஞ்சு அந்த விஷயத்தை பண்ணாங்க அப்படின்னா 100% அது வேலை செய்யும். 100% வேலை செய்யும். ஏன்னா ஒரு கிரகத்தினுடைய இயல்பு ஒரு விஷயத்தை தடுக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒரு விஷயத்தை தடுக்குது அப்படின்னா இப்ப இன்னும் ரொம்ப டீப்பா பேசலாமே. எப்படின்னா, ஒருவருக்கு ஒரு சுகர் சாப்பிட்றாங்க, ஒரு இனிப்பு சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு வியாதி வருது. அப்ப அந்த இனிப்பு வியாதி அவர் ஒரு 6 வருஷம் அந்த வியாதியால கஷ்டப்பட்டு செய்யறாங்க. அதுக்கப்புறம் ஒரு மருந்து கொடுக்குறாங்க. நல்லா கவனிச்சு பாருங்க, மருந்து கொடுக்குறாங்க. மருந்து கொடுக்கையில 6 வருஷம் கழிச்சு அந்த மருந்து குணமாகுது. அவர் சாப்பிட்டுட்டு இருக்காரு. 6 வருஷம் வந்து அவர் சர்க்கரையை அதிகமாக எடுத்துக்கிறாரு. 6 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு டாக்டரை பார்க்குறாரு, ஒரு வைத்தியரை பார்க்குறாரு, ஒரு மருத்துவரை பார்க்குறாரு. அவங்கள பார்க்க மூலியமாக அவர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நீ இந்த மருந்தை சாப்பிடுப்பா உனக்கு குணமாகறாங்க. அவங்க குணமாயிடுறாங்க. அப்போ இந்த 6 வருடங்கள் அவரை மருத்துவரிடம் போகாம தடுத்த கிரகம் அப்படிங்கிறது எதுன்னு நம்ம கவனிக்கணும். 6 வருடத்திற்கு அப்புறம் இந்த எந்த கிரகம் இவரை மருத்துவரிடம் வர வச்சு அவரை குணப்படுத்துன்னு பார்க்கணும். அப்ப ஒரு கிரகம் அவரை குணமாக்க காத்துக்கிட்டு இருக்கா, அந்த குணமாக்கக்கூடிய கிரகத்திற்கும் ஒரு இயல்பு இருக்குமா இல்லையா? அது கசப்பு தன்மை, சுகருக்கு மாற்று கசப்பு, பாவக்காய், இதை சாப்பிடணும். இப்ப இதை முதல்ல அவர் தெரிஞ்சுக்கிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இவர் நோய் வரையிலே அவர் தெரிஞ்சுட்டாருன்னு வச்சுக்கோங்க. அல்லது நோய் வர்றதுக்கு முன்னாடியே அந்த 6 வருடம் இவர் இனிப்பு சாப்பிட்றதுக்கு முன்னாடியே 6 வருடமா இருந்த அந்த இனிப்பு பழக்க வழக்கம் வர்றதுக்கு முன்னாடியே முதல்லயே அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா இவர் தினம் சாப்பிடல ஒரு பாவக்காய் சாப்பிடலாமா இல்லையா? இனிப்பு சாப்பிட்றதுக்கு ஈக்குவலா அந்த பாவக்காயையும் அதிகமாக சாப்பிட்டு அந்த கசப்பு தன்மையை அதிகமாக சாப்பிட்டு நமக்கு நோய் வர்றதுக்கு முன்னாடி இந்த தன்மை இருக்குது, இதுக்கு இதுதான் மாற்று வழி அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் நோய் வரும் என்று சொல்வது ஜோசியம். நோய் வந்தால் அதை எப்படி குணமாக்குவது என்பது மாந்திரீகம். மாந்திரிக பூஜையை நம்ம செய்யறோங்க, நம்ம ஒரு விஷயம் செஞ்சு முடிச்சிடுறோம். செஞ்சு முடிச்ச உடனே அதுக்கடுத்து அதை ஃபாலோ பண்ண வேண்டாமா அப்படின்னா தினமும் ஃபாலோ பண்ணணும். அது ஒவ்வொரு காரியத்தை பொறுத்து இருக்குது. லைஃப் லாங் பூரா அதை செய்ய வேண்டிய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தன்மை இருக்குது. அந்த பூஜை முறைகளை வைத்து மாறுபடக்கூடிய தன்மையாக அது இருக்கும். அதை தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். ஜோதிடம் என்பது உங்களுக்கு ஒரு வழிகாட்டி. இந்த இடத்தில் இப்படி போக வேண்டும், இப்படி நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கால கண்ணாடி. மாந்திரிகம் இருந்தது அதை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்ற சக்தியுடையது. இதுதான் ஜோதிடத்திற்கும் மாந்திரிகத்திற்கும் உள்ள வேறுபாடு. ஜோதிடம் என்பது அந்தரநாதன் சூட்சமநாதன் கிரகங்களை நம்பியே, கிரகங்கள் வாயிலாகவே நவகிரகத்தின் மூலமாகவே நம் வாழ்க்கையை நகர்த்தி கொள்வதனுடைய பெயர் ஜோசியம். அந்த நகர்த்தக்கூடிய நவ கிரகத்தையும் தன் வசப்படுத்தி தன்னுடைய காரியத்தை சாதித்து செல்லக்கூடிய வேலையின் பெயர் மாந்திரீகம். மாந்திரீகம், that's all. அப்ப ஒரு விஷயம் நமக்கு தேவை, ஒரு காரியம் நமக்கு தேவை. எந்த பெரிய ஜாதகமா இருந்தாலும் சரிங்க, அவங்க மினிமம் பார்த்தீங்கன்னா 4 விஷயத்தை தாண்டி வேற எதுவுமே ஓடாது. ஒன்று குடும்பம், பணம், வேலை, எதிரி. இந்த 4 தாண்டி ஓடாது. இந்த 4க்குரிய பாவங்கள் என்ன? அந்த பாவகங்கள் இயற்கையாகவே சரியாகிவிடும். முதல் ஒரு மாந்திரிகத்தை பண்றதுக்கு முன்னாடியே நமக்கு என்ன தேவை? இது தசாபுத்தியால் வந்ததா, புத்திநாதனால் வந்ததா, தசாநாதனால் வந்ததா, புத்திநாதனால் வந்ததா, அந்தரநாதனால் வந்ததா, சூட்சமநாதனால் வந்ததா, கோல்சார கிரக பெயர்ச்சியினால் வந்ததா? எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் இந்த 5 விதத்தில் ஆராய வேண்டும். இந்த 5ல ஆராய்ஞ்சு தசாநாதனால் வந்தால் நீண்ட காலம் அதை தசாநாதன் கொடுக்க நமக்கு காத்துட்டு இருக்கார். ஒரு விஷயத்தை இலக்கற்காக காத்துட்டு இருக்காருன்னா அதை புத்திநாதன் எடுக்கிறாரா மறுதளிக்கிறாரான்னு பார்க்கணும். புத்திநாதன் இணங்கி போகணும். அப்படின்னாதான் ஒரு சம்பவமே நடக்க ஆரம்பிக்கும். தசாநாதன் மட்டுமே உங்களை தண்டிக்க முடியாது, புத்திநாதன் மட்டுமே தண்டிக்க முடியாது, அந்தரநாதன் மட்டுமே தண்டிக்க முடியாது, சூட்சமநாதன் மட்டுமே தண்டிக்க முடியாது. கோச்சாரநாதனுடைய சப்போர்ட் இல்லாம எந்த காரியமும் நடக்காது, எந்த காரியமும் நடக்காது. ஒரு பொண்ணு பார்க்க போறாங்க, பொண்ணு பார்க்கறது ஒரு நாள், நிச்சயம் பண்றது ஒரு நாள், பொண்ணு அழைப்பு ஒரு நாள், தாலி கட்டுறது ஒரு நாள். இந்த 4 நிகழ்வுகள், இந்த 5 நிகழ்வுகளுக்கும் எந்தவித காரியம் நடக்கும்னாலும் இதுக்கு எல்லாமே கிரகத்தினுடைய தொடர்பு இல்லாமல் நடக்காது.
அப்ப நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு காரியம் நம்ம செய்யறோம் அப்படின்னா நமக்கு என்ன தேவை, இதற்கு ஜோசியம் என்ன சொல்லுது, இதற்கான வழிமுறைகள் என்ன, இப்படிங்கிறத முதலில் ஆராய்ந்து விட்டு, முதலில் உங்கள் ஜாதகத்தை ஆராய்ந்து விட்டு தான் மாந்திரியத்துக்குள்ளேயே போகணும். ஒரு விஷயத்துக்கு இது என்னங்க, இது எப்படிங்க பண்ணலாம், இது இருக்குதுங்க. ஒரு வீடு கட்டணும், நான் இப்ப வீடு கட்டலாமா, எனக்கு சுப விரயம் பண்ணணும், ஜாதகத்துல சுப விரயம் பண்ணணும், இல்லைன்னா எனக்கு அது வேற வழியில விரயமாகுது. சரி வாங்க, நீங்க இப்படி பண்ணலாம், இதை செய்யலாம், இதை இந்த காலத்துல இருந்து இந்த காலத்துக்கு மட்டும் தான் செய்ய முடியும். அப்படி நீங்க செஞ்சிட்டீங்க அப்படின்னா அந்த சுப விரயம் வந்து வேறு வழியாக கிரகங்கள் எடுத்துக்கொள்ளும். சரிங்க, நான் பணத்தை மட்டுமே கொடுத்துறேன், ஒரே நாள்ல என் பிரச்சனை முடிஞ்சா, தினமும் அந்த வீடு கட்டுறதுக்கு நீங்க போய் நின்று தண்ணி விட்டு அதற்கான நேரங்கள் காலங்களை நீங்கள் செலவழிக்க வேண்டும். உடல் ரீதியான சில துன்பங்களை அனுபவிக்க வேண்டும். உடல் ரீதியான துன்பம்னா டெய்லி கட்டடத்துக்கு தண்ணி விடுறது, அந்த கட்டடத்துல ஒரு சின்ன நின்று வேலை பார்க்கறது, அந்த பொருள் வாங்குறதுக்கு நீங்க அங்க இங்க அலையிறது, இது எல்லாத்தையும் அந்த ரீதியாக நீங்க எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்படி எடுத்துக்கொண்டீங்கன்னா மட்டும்தான் அது வேலை செய்யும். அப்படி என்பதை தீர்மானிப்பது ஜோசியம், அதை செயல்படுத்தக்கூடியது மாந்திரீகம்.